ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து pidi kolukattai. Pidi kolukattai எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். இப்போ வானில் சூடானோடனே நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு போடுறோம். இப்போ எள்ளு பொரியட்டும். Pidi kolukattai வந்து ரெண்டு விதமாக செய்யலாம். பாசிப்பருப்பு வச்சு செய்யலாம், இல்லைன்னா வாழைப்பழம் வச்சு செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு பாசிப்பருப்பு வச்சு எப்படி pidi kolukattai செய்யலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், எள்ளு நல்லா பொரிஞ்சிடுச்சு. எள்ளை இப்போ மாற்றி வச்சிடலாம். வானில் கொஞ்சம் தேங்காய் போட்டு அதையும் வறுத்துடலாம். நான் வந்து துருவின தேங்காய் வந்து ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு வறுக்கிறேன். கொஞ்சமாக வறுத்தா போதும். இப்போ இதையும் எள்ளு கூட மாற்றி வச்சிடலாம். இப்போ நம்ம இதே வானிலில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு 3/4 கப்பு வெல்லம் போடுறேன். இதுக்கு எந்த ஒரு பாகு பதமும் கிடையாது. அப்படியே இந்த வெல்லம் வந்து கரையட்டும். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. நம்ம இப்போ வந்து இதை வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாத்திரத்தில் நான் வறுத்து வச்சுருக்க எள்ளும் தேங்காயும் இதில் போட்டுடுறேன். இடித்து வச்சுருக்க ஏலக்காய், கப்புக்கு 2 கப்பு அரிசி மாவு போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஒன்றா. இந்த கப்புக்கு ஒரு கப்பு வந்து பாசிப்பருப்பை வேக வச்சு வச்சுருக்கேன். நம்ம அது தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வரலாம். நம்ம இப்போ வெள்ளைப்பாகு வந்து காய்ச்சி வச்சுருக்கோம்ல, அந்த வெள்ளைப்பாகையும் வந்து இது கூட மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வெள்ளைப்பாகை வந்து இது கூட மிக்ஸ் பண்ணிகிட்டே வரலாம். இன்னும் கொஞ்சம் அந்த பாசிப்பருப்பை போட்டுடலாம். இந்த பாசிப்பருப்பு ஃபுல்லாக இது கூட போட்டுரு, மிக்ஸ் பண்ணிட்டேன் நான்.
இப்போ வந்து நம்ம இது வந்து எப்படி இந்த கொழுக்கட்டை பிடிக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து பாருங்கள், இதெல்லாம் நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இங்கே பாருங்கள், ஒரு கப்பில் கொஞ்சம் நெய் எடுத்துக்கோங்க. நெய்யை வந்து உங்கள் கையில் பரட்டிக்கோங்க. பரட்டிட்டு இதை அப்படியே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படி இது பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இப்படி நல்லா பிடிச்சிக்கோங்க. அதுக்கு அடுத்து திருப்பி பிடிங்க. அதுக்கு அடுத்து திருப்பி பிடிங்க. பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கு கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. அது போல் நீங்கள் ஒன்று ஒன்றா செஞ்சு எடுங்க. பாருங்கள், இப்படி பிடிங்க. ரெண்டாவது அப்புறம் திருப்பி பிடிச்சி எடுத்திங்கன்னா இங்கே பாருங்கள், உங்களுக்கு வந்து பிடி கொழுக்கட்டை வருது. அது போல் இந்த மாவு ஃபுல்லாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது போல் எல்லா கொழுக்கட்டையும் இது போல் பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ நம்ம வந்து அடுத்தது என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம இட்லி பானையில் வந்து தண்ணி எடுத்து வச்சுட்டோம். இப்போ தண்ணி கொஞ்ச நேரம் சூடாகட்டும். இந்த இட்லி தட்டில் இருக்குது பாருங்கள், இதில் வந்து இந்த கொழுக்கட்டையெல்லாம் அடுக்கி வச்சிடலாம். நம்ம இதை அடுக்கி வைக்கவும் அது சூடாகிறதுக்கும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் இது போல் ஸ்நாக்ஸ் வந்து உங்கள் வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸாக உங்கள் ஹஸ்பண்டுக்கும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், உங்களுக்கு தண்ணி சூடாக இருக்கும். இப்போ லைட்டாக தண்ணியிலேருந்து ஆவி வர ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம், இந்த கொழுக்கட்டையை வந்து இதுக்குள்ளே வச்சிடலாம். இப்போ இதை மூடி வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழிஞ்சு நம்ம பார்க்கலாம், நம்மளுக்கு கொழுக்கட்டை வந்து ரெடியாக இருக்கும். இப்போ பாருங்கள், 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட pidi kolukattai வந்து ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள்.